மனசு இருந்தது, மார்க்கம் இருந்தது. இப்போ மனசு இல்லை, மார்க்கம் இல்லை. அதனால் இவர் என்ன சொன்னார், நாமெல்லாம் பக்தாளா இருக்கோம், ஒன்றும் அதனால ஒன்றும் தொந்தரவு இல்லை. பக்தர்களுக்கு கூட ஒரு நாஸ்திகர் நின்றுட்டா சரிப்படாது, நாஸ்திகர்களுக்கு கூட ஆரேனும் ஆஸ்திகர் நின்றுட்டா சரிப்படாது, நாம பக்தர்கள் தானே, ஒன்றும் குறையில்லை வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டார். 3 பேர் நின்று நன்னா பகவத் அனுபவம் பண்ணிட்டே இருக்கா. அப்போ திடீர்னு பார்த்தா நாலாவதா யாரோ ஒருத்தர் வந்து நெருக்கிறா போல இருந்தது. யார் நெருக்கிறான்னு தெரியலையே, நாம யாரும் போய் கதவை திறந்தா போல தெரியலையே, திடீர்னு என்ன இத்தனை நெருக்கமா இருக்கே அப்படின்னு பரஸ்பரம் கேட்டுக்கிறா. நீர் யாருக்காவது கதவை திறந்தீரா, நீர் யாருக்காவது கதவை திறந்தீரான்னு கேட்டுக்கிறா. நாங்கள் யாருக்கும் திறக்கல திறக்கல. எல்லாம் பேயாழ்வார கேட்டா, நீர் தான் போய் திறந்தீரா அப்படின்னா, நான் யாருக்கும் திறக்கல சுவாமி, நான் உம்மோட தான் பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். யாருன்னு தெரியலன்னா முதலாம் அவர் ஒரு விளக்கேத்தினார். வையந்த களையா வார்கடலே நெய்யாக வெய்யகதிரோன் விளக்காக செய்ய சுடராழியா நடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவை என்று அப்படின்னு பொய்கை ஆழ்வார் ஒரு விளக்கேத்தினார். பூதத்தாழ்வார் ஒரு விளக்கேத்தினார். அன்பேதகளியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்த இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேத்தினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான். 2 பேர் விளக்கேத்தினா பாருங்க. இவர் ஒண்ணுமே பண்ணாத பகவானை பார்த்துட்டார். பேயாழ்வார் தான் முதல்ல சேவிச்சவர். அவர் சேவிச்சுட்டு என்ன சொல்றார்? திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், திகழ்மருக்கன் அணிநிறமும் கண்டேன், செருக்கிளனும் பொன்னாழி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என்னாழி வண்ணன் பால் இன்று. பெங்களூர்ல மல்லேஸ்வரத்துல கிருஷ்ணன் கோயில்னு இருக்கு. ரொம்ப ஃபேமஸான சந்நிதி தான், பிரசித்தமான சந்நிதி. ஆழ்வார்கள்லாம் ரொம்ப அழகாக எழுந்தருளி இருப்பார்கள், ஆச்சாரியர்களும் ரொம்ப அழகாக எழுந்தருளி இருப்பா. அந்த ஊர்ல வரிசையாக ஆழ்வார்கள்லாம் சேவை பண்ணி வச்சா. பொய்கையார் பூதத்தார் எல்லாம் இப்படி தான் நின்றுட்டு இருந்தா. பேயாழ்வார் சேவை பண்ணி வச்சா பாருங்க, 2 கையும் தலைக்கு மேலே வச்சுன்னு பிடிச்சாவே சாதிச்சார் அவர். நான் சொன்னேன், இவருடைய திருவுருவச் சிலை, இவருடைய திருமேனி மட்டும் ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டேன். அதுக்கு பதில் சொன்னா, அவர் தான் சுவாமி முதல்ல பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சாரோ இல்லையோ, அந்த ஆர்வ மிகுதியில இப்படி கையை கூப்பிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி மத்தகத்திடை கைகூப்பி நிற்கிற நிலையிலே அவர் சேவை சாதிக்கிறார். அவர் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன், முதல்ல தாயாரை சேவிச்சுட்டார் அவர், அதுக்கப்புறம் பகவானை சேவிச்சிருக்கார். அப்ப வாசல் திறவாதவர். இதெல்லாம் ஏன் இந்த கதை இப்ப சொல்லிட்டு இருக்கேன்னா, காஞ்சி பிரதிவாதி பயங்கரம் சுவாமி ரொம்ப ஆச்சரியமா எழுதினார். இப்ப மீதி பேரெல்லாம் மிருகண்டு மகரிஷி பொய்கையார் கதவை திறந்தார், பொய்கையார் பூதத்தார் கதவை திறந்தார், பூதத்தார் பேயாழ்வார் கதவை திறந்தார். அந்த கூட்டத்துல கதவை திறக்காத ஒருத்தர் யாரு? வாசல் திறவாதவர் யார்? பேயாழ்வார் ஒருத்தர் தான். ஆனா வாசலையே திறக்காமல் பகவானை முந்துர முன்னம் தரிசித்த பெருமைக்கு உரியவர் அதுவும் பேயாழ்வார் தான். தேகலீச ஸ்துதின்னு வேதாந்த தேசிகன் இயத்தி இருக்கிறார். திருக்கோவலூர் பெருமாளை பத்தி ரொம்ப ஆச்சரியமா பாடியிருக்கார். அதுல ஒரு இடத்துல அழகா ஒரு விஷயம் சொல்றார். கரும்பு ஜூஸ் பல பேர் சாப்பிட்ருப்பீங்கோ. கரும்பு ஜூஸ் சாப்பிட்றத சாஸ்திரமே அனுமதிக்கிறது. ஏன்னா கரும்பு ஜூஸை நீங்கள் எப்படியும் வீட்டில் செய்ய முடியாது, அது ரொம்ப கடினம். செய்யக்கூடிய ஜூஸையே வீட்டில் செஞ்சு பிழிஞ்சு சாப்பிட்றதுக்கு நமக்கு சோம்பேறித்தனம் தான் இருக்குது. இப்போ கரும்பு ஜூஸுன்னு சொன்னால் பழைய காலத்தில் பெரிய இயந்திரம் வச்சுருப்பா. அது ரெண்டு பக்கம் பெரிய ஒரு கட்டை மாதிரி போட்டு அதில் ஒரு பிடி வச்சு அதை சுற்றி சுற்றி வரணும். இந்த பக்கம் ஒருத்தர் சுற்றி வருவார், அந்த பக்கம் ஒருத்தர் சுற்றி வருவார், நடுவில் கரும்பை கொடுத்துட்டே இருப்பா.
இன்றைக்கும் சில பேர் அப்படி பண்ணுறா, பழைய நாள் முறையில் பண்ணி தருகிறோங்கிறா. அது இன்னும் 5 ரூபாயோ 10 ரூபாயோ கூட, இன்னும் ஒரு 10 நிமிஷம் கூடவும் தாமதமாகும் உங்களுக்கு. ஆனால் பழைய நாள் முறையில் தரோங்கிறது அதுக்கு இருக்கிற ஏத்தம். ஆனால் இப்போ நிறையா மஷின்லாம் வந்துருத்துன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இயந்திரம் எல்லாம் பார்த்துருப்பீங்க, அதில் 2 சக்கரம் வச்சுருப்பா, நடுவில் அதை கொடுத்துட்டே போகிறா. கடைசி சொட்டு விடுற வரைக்கும் அந்த கடைக்காரன் விடமாட்டான் அந்த கரும்பை. எறும்பெல்லாம் அவனை வெய்யுமா, இந்த மாதிரி ஒருத்தன் பிழிவானோ, ஒரு துளி கூட இல்லாத பிழிஞ்சிருக்கான் பாரு, எப்படி பிழிஞ்சிருக்கான்னு நினச்சிக்குமா. அந்த மாதிரி கடைசி வரைக்கும் கொடுக்குறாளா. அப்போ அந்த 2 நெருக்கத்தில், அந்த சக்கரங்களினுடைய நெருக்கத்திலே நீங்கள் கரும்பினை தொடர்ச்சியாக கொடுத்தால் அதிலிருந்து சாறு பெறப்படுகிறது. இதுதான் கரும்பு ஜூஸ் எப்படி வருதுன்னு நமக்கு தெரியறதோ இல்லையோ. இதை வேதாந்த தேசிகன் எங்கேயோ பார்த்துருக்கார் போல் இருக்கு. அது அப்படியே இந்த இடத்துல அப்ளை பண்றார் பாருங்கோ. அவர் சொல்றார், நெருக்கத்திலே சக்கரங்களின் இடையிலே கரும்பினை கொடுக்கப்பட்டால் அதிலிருந்து சாறு புறப்படுகிறா போலே தேகலீசனாகிற பெருமான் இடைக்கழி ஆயன் நீயும் திருமகளும் நின்னாயால். பாசுரம் பொய்கையாழ்வாரே பாடுறார். வாசல் கடைகழியா உள்புகா காமர் பூங்கோவல் இடைக்கழியே பற்றி இனிங்கிறார். இதே இடத்துல முன்ன கூட அடியேன்னு சொல்லியிருக்கேன். இடைக்கழின்னா தேகழின்னு பேர் வடமொழியிலே. அதுக்கு என்ன பேர்? தேகழி, ரேழின்னுவா. நம்ம பக்கத்துலலாம் ரேழி ரேழிங்கிறோம், தேகழின்னு பேர். அதனால தான் தில்லி இருக்கு பாருங்க, புது தில்லிக்கு தேகழின்னு ஏன் பேருன்னா, அது ஒரு வீட்டுக்குள்ள நுழையச்சே அந்த இடைக்கழியை போல இருக்கான். இடைக்கழி ரேழியை போல இருக்கு. அதை தாண்டி தான் ஊருக்குள்ளேயே வரணும், வீட்டுக்குள்ளே வரா போல தேசத்துக்குள்ளேயே வரணும். அப்போ முதல் முதல்ல நீங்கள் இமயமலை தொடரை தாண்டி பாரத தேசத்துக்குள்ளே அப்படி காஷ்மீரத்தை தாண்டி உள்ளே வந்துட்டீங்களானால் வாசலை தாண்டி கூடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்கிற பகுதி இருக்கு பாருங்க, அதுக்கு தேகலின்னு பேர். அந்த தேகலிங்கிறது தான் தில்லின்னு அடுத்து. ஆனால் பெருமாள் இன்னைக்கும் தேகலீசன், தில்லீசன்னு பேர் மாறல அவருக்கு. இன்றைக்கும் தேகலீசன்னு தான் பேர் இருக்கு. அப்போ தேகலீசன் நிறைய பேர் தில்லின்னே பேர் வச்சிருப்பா. தில்லி பாபு அப்படின்னு. அவங்க பேர் என்னன்னா நாங்கள் தில்லி பாபு அப்படின்வா. அப்படியே நினச்சிக்கிறது இது ஒரு விதத்தில் பெருமாள் பேர் தான். தேகலீசனுடைய பேரைத்தான் அப்படி வச்சிருக்கான்னு நம்ம சமாதானம் வேணா சொல்லிக்கலாம். அப்போ தேகலீசன் என்ன பண்ணிவிட்டார், அந்த நெருக்கத்தில் வந்து நின்றார் இல்லையோ, அவர் தான் கரும்பு. பகவான் தானே கரும்பு, கரும்பை போல இருக்கார். அவர் தான் கண்ணலே அமுதே கரும்பின் கனியன் எல்லாம் அவர் தான் அப்படியே இருக்கார். அப்போ கரும்பின் சுவையாக இருக்கார். அந்த கரும்பு வந்து அந்த நெருக்கத்தில் நின்றுது பாருங்க. இப்போ சக்கரங்களை போல இந்த 3 ஆழ்வார்கள் இருக்கா. இந்த நெருக்கத்தில் அந்த கரும்பு வந்து சிக்குண்டது. சாறு புறப்படணுமோ இல்லையோ, 3 திவ்ய பிரபந்தங்களை இந்த ஆழ்வார்கள் பாடினா பாருங்க, அதுதான் சாறுன்னார். முதற் திருவந்தாதி, இரண்டாம் திருவந்தாதி, மூன்றாம் திருவந்தாதின்னு 300 பாசுரங்களை இவர்கள் நமக்கு நல்கி இருக்கிறார்கள். அப்ப சாறு, கருப்பஞ்சாறு, கரும்புச்சாறு எதுன்னால் இந்த 300 பாசுரங்கள். இந்த 300 பாசுரங்கள் எங்கனம் சாராகும்? பகவானாகிற கரும்பு ஆழ்வாராளாகிற சக்கரத்துல வந்து நெருக்குண்டார், சிக்குண்டார், பாசுரங்களை அவரே வெளிப்பட்டுட்டார். சாரா வந்தது எதுனா பகவானே பாசுரங்கள் ஆயினன் அப்படிங்கிற அர்த்தத்தை சொல்றா. அப்ப வாசல் திறவாதவர் பேயாழ்வாருக்கு இருக்கிற ஏத்தம். அதுக்காக இதை விண்ணப்பித்தேன். நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பரதரும் புண்ணியனால். உள்ளுக்குள்ளே இருந்து திருத்துழா வாசனை நன்னா வருது, அதனால கண்ணன் உள்ளதான் இருக்கான்னு நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே உள்ளே இருக்கிறவ கேட்டா, வாசனை வேணும்னா வரலாம், அது முன்பெப்போதோ வந்த போது கொஞ்சம் திருத்துழா கொடுத்துட்டு போனார், அந்த வாசனையாக கூட இருக்கலாம் இல்லையோ? நீங்கள் வெள்ளையே நிற்கும்போது கதவு திறக்கப்படாமல் இருக்கும்போது எங்கனம் கண்ணன் உள்ளே நுழைந்திருக்க கூடும்? அதுக்கு ரொம்ப சுவையாக ஒரு பதில் சொல்றா. என்னம்மா கண்ணன் நீ என்ன நினைச்சுட்டு இருக்க, கதவை திறந்தாத்தான் உள்ள வர முடியுங்கிற போல ஆசாமியா அவர். நாராயணன், அதுக்கு தான் பேர் சொல்றா, நாராயணன் சர்வ வியாபியாக இருக்கிறவன், எங்கு முழன் கண்ணன், எல்லா இடத்துலும் இருக்கிறவர் தானே பகவான். இந்த இடத்துல இருக்கார், இந்த இடத்துல இல்லைன்னு சொல்ல முடியுமா? இப்ப இருக்கார், இப்ப இங்க உட்காந்துருக்கார் ஒருத்தர்னா இவரை இன்னொரு இடத்துல போய் தேடுறதுங்கிறது கஷ்டம், கிடைக்கவே மாட்டார். நான் இங்கே அவரை பார்த்துட்டு போனேன், இங்கே எதிர்க்க உட்காந்துருக்கார், அவரை பார்த்துட்டு எங்கேயோ போயிட்டு நான் சுற்றி வந்துட்டு அவர்கிட்ட சொன்னேன், சுவாமி உம்மையே தேடிண்டு தான் நான் அங்கெல்லாம் போனேன், மாம்பழம் எல்லாம் தேடிட்டு வந்தேன்னார். அவர் கேட்டார், என்ன இங்கே கார்த்தால பார்த்தீங்களா இல்லையா? நீங்க பார்த்தேன் சுவாமி, இங்கே பார்த்தேன், உங்களை அங்கே பார்க்கணுமா ஆசை இருந்ததுன்னா. அவர் பார்ப்பார், நீர் கீழ்ப்பாக்கத்தில் தங்கியிருக்கிறதா தானே சொன்னீர்னு கேட்டார். நிஜமாவே அங்கே தான் பெரும்பாலும் மார்கழி மாசம்னு வந்துடுத்துனா அடியன் தங்குறதே கீழ்ப்பாக்கத்தில் தான். ஆனால் யாராவது கேட்டால் நம்ம பக்கத்தில் கீழ்ப்பாக்கம்னா உடனே சிரிப்பு, அதுக்குள்ளே நீ போவேன்னு தெரியும், அதுக்குள்ளே போனியான்னு கேட்பா. அதனால் நான் சொல்கிறது கெல்லீஸ்ன்னு விடுறது. அங்கேயே கெல்லீஸ்னு ஒரு பலகையை பார்த்தேன் ஒரு இடத்துல, கீழ்ப்பாக்கத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது கெல்லீஸ்னு இருக்குது. அதனால் என்ன சொல்கிறது, யாராவது கேட்டால் எங்கே தங்கியிருக்கேன்னா நான் கெல்லீஸில் தங்கியிருக்கேன். இதில் போதாக்குறைக்கு தங்கியிருக்கிற இடம் எங்கே இருக்குன்னா இன்றைக்கி தைரியமாக சொல்லலாம். ஏன்னா அழைச்சின்னு போகிறதுக்கு அந்த பிள்ளை இன்னும் வரல, ரெகுலராக வருவார் கார்த்தால, அவர் இன்னமும் வரல. அப்போ எந்த இடத்துல என்ன, கீழ்ப்பாக்கத்தில் நேர மனநல காப்பகத்துலேருந்து 2 நிமிஷம் தூரத்தில் தான். வீட்டை விட்டு வாசலில் வந்தால் அதுதான் கண்ணுக்கு நேரையே தெரியும்னால். அப்போ பாருங்க, இப்போ சாதாரணமாக நம்ம பக்கத்துலேயே எங்கேருந்து வந்திருக்குன்னா கீழ்ப்பாக்கெல்லாம் பார்த்தாலே நன்னா தெரியுறது, நம்ம பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு சுவாமி அங்கே இருந்தால் வந்திருக்கீர்னு தெரியறது. அப்போ எங்கும் உளன் கண்ணன், எல்லா விடத்திலும் நீக்கமர நிறைந்திருப்பவனான கண்ணன். இங்கே ஒருத்தரை பார்த்துட்டு நான் போய் மாம்பழத்தில் தேடின்னு வந்தேன், இங்கே உங்களை பார்த்தேன், இருந்தாலும் அங்கேயே நீங்கள் கிடைப்பீரோன்னு நினைச்சேன்னா அவர் சிரிக்க மாட்டார். அது எப்படி சுவாமி கிடைப்பா, இங்கே தான் பார்த்தீரோ இல்லையோ, அப்போ இங்கே தான் இருப்பேன் நான் அப்படின்னு சொல்கிறாரோ இல்லையோ. அந்த நிர்பந்தம் பகவானுக்கு இல்லை. நீங்கள் அவனை இங்கும் பார்க்கலாம், அங்கும் உணரலாம், எங்கும் உணரலாம், இல்லாத இடம்ங்கிறதே கிடையாது. நீ என்ன கேட்ட பெண்ணே, வீடு பூட்டிருக்கு, தாழிடப்பட்டிருக்கிறது, எப்படி அவன் உள்ளே வரக்கூடும்னு தானே கேட்ட. வீடா இருக்கிறதும் அவர் தான், கதவா இருக்கிறதும் அவர் தான், பூட்டா இருக்கிறதும் அவர் தான், சாவியா இருக்கிறதும் அவர் தான். நம்மளை போல கதவை திறந்தாத்தான் உள்ள வர முடியும்னு இருக்கிறவர் அவர். இப்போ இரணியன் அந்த தப்பத்தானே பண்ணான். இரணியன் ஏன் அந்த தூணை காண்பிச்சான் சொல்லுங்க? ஒரு தூணை காண்பித்து உன்னுடைய ஸ்ரீஹரி இந்த தூணிலே இருக்கிறாரா அப்படின்னு கேட்டான். ஏன் அப்படி கேட்டான்? அவன் சொல்றானா, அளந்துட்ட தூண் இது, நான் பார்த்து பார்த்து கட்டிய தூண் இது, கட்டும்போது பக்கத்துலேயே இருந்தேன். ஏன் பக்கத்துலேயே இருந்தேன்னா நிறைய மாணிக்கங்கள், நவரத்னங்கள், முத்துகள், வைரங்கள் எல்லாம் கொண்டு வந்து அப்படியே கொட்டினேன் தெரியுமா. என்னென்னமா இம்போர்ட் பண்ண, எங்கெங்கேருந்தோ தேசத்துல இருந்தெல்லாம் நானாவிதமான ரத்னங்கள் எல்லாம் வரவழைச்சேன். மொத்தத்தையும் மூட்டை மூட்டையாக கொட்டினேன். எனக்கு வேலை செய்கிறவா கிட்ட கொஞ்சம் அவநம்பிக்கை, எல்லாம் திருடின்னு போயிட்டா என்ன பண்றது, அதனால ஒரு சேரை போட்டுன்னு நானே உக்காந்தேன். கட்டுங்கடா இப்போன்னு சொன்னேன். பக்கத்தில் இருந்து நானே ஐடியாஸ்லாம் கொடுத்தேன், அதை எப்படி பண்ணணும், ஏதா பண்ணணும், என்னுடைய அரண்மனைக்கு யார் வந்தாலும் சரி இந்த தூணை பார்த்துட்டு வாயை பழந்துன்னு நிற்கணும்னு நான் பார்த்து பார்த்து கட்டியிருக்கிற தூண் இது அப்படின்னு சொன்னான். பிரகலாதன் கேட்டான், அதுக்கு என்னன்னு கேட்டான். கடைசியில் இரணியன் சொன்னான், பக்கத்துலேயே இருந்து பார்த்தேனோ இல்லையோ, இதுக்குள்ள யாரும் நுழையவே இல்லை, நான் உறுதியா சொல்லுவேன்னா. இதுக்குள்ள ஒருத்தரும் நுழையவே இல்லை. ஏன்னா நான் பக்கத்துலேயே இருந்து பார்த்துருக்கேன். இப்போ மீதி இடமெல்லாம் அதுக்குள்ள நீ ஸ்ரீஹரி இருக்காருன்னு சொன்னியானா நான் இருக்கலான்னு கூட சொல்லிடுவேன். ஏன்னா நான் பார்க்காத போது அவர் நுழைந்திருக்க முடியும். இது அப்படி கிடையாது. நன்னா கட்டி பூசி மேலே நின்னா அது திறப்பு விழா நடக்கிற வரைக்கும் நான் கூடவே தான் இருந்திருக்கேன். அதுக்கப்புறம் எப்படி நுழையிறது அப்படின்னு கேட்டான். அப்போ தான் பையன் புரிஞ்சுண்டான், அப்பாவோட உண்மையான பிரச்சனை என்னன்னு அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. நீ பகவானை கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்கவே இல்லை போல் இருக்கு. இந்த மாதிரி வழி இருந்தால் தான் உள்ளே புக முடியும்னா நமக்கும் அவருக்கும் என்ன வேறுபாடு இருக்கு? தமப்பனே, நீ ஒன்றை புரிந்து கொள்ளவில்லை. இதை கட்டுவதற்கு நீ என்னென்ன பொருள்களை எல்லாம் உபயோகப்படுத்தி இருக்கிறாயோ அந்த பொருள்கள் அனைத்திலும் அவர் இருக்கிறார். ஒண்ணுமில்லை, ஒரு கண்ணாடி கையில் வச்சிருந்தேன், கீழே போட்டேன், சுக்குநூறு ஆறுதுன்னா அந்த சுக்குநூறான ஓரோர் பார்ட் அதுக்கு இருக்கு பாருங்க, அது அத்தனையிலும் கூட பகவான் இருக்கிறார். எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறவர் எங்குமுளன் கண்ணன். இந்த வார்த்தை சொன்ன பிள்ளையை எத்தனை கொண்டாடணும்? அவன் கொண்டாடல. அந்த மகனை காயத் தொடங்கினான். எங்கு முழன் கண்ணன் என்ன மகனை காய்ந்து வைய ஆரம்பிச்சுட்டான். இந்த உபதேசத்துக்கு அவன் என்ன கொண்டாடி இருக்கணுமா? ஆனா கொண்டாடவில்லை. பள்ளியிலோதி வந்ததன் சிறுவன் வாயிலோர் ஆயிரநாமம் ஒள்ளியமாகி போதவாங்கதனு கொன்னுமோர் பொறுப்பிலனாகி பிள்ளையை சீறி வெகுண்டு தூண் புடைப்ப பிறையை தணல் விழி பேழ்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனேன்னு பாசுரம். அப்ப பகவான் அங்கேருந்து ஆவிர்பவித்தான், இரணியனை முடிச்சுட்டான். அப்ப நாற்றத்துழாய்முடி நாராயணன் அவன் சர்வவியாபியாக இருக்கிறபடியினாலே கதவை திறந்து வச்சாத்தான் உள்ள வரணுங்கிற நிர்பந்தம் எல்லாம் அவருக்கு இல்லை. அவர் எப்போதும் எங்குமொக்க எப்போதும் நிறைந்திருப்பவர். அவர் எப்படிப்பட்டவர்? நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால், மேலான புண்ணியன்னு பகவானுக்குத்தான் பெயர். புண்ணியானாமப்பி புண்ணியாசவுன்னு சொல்லுவார்கள். பவித்ராணாம் பவித்ரம் யஹா மங்களானாம் ச மங்களம்னு சொல்றோம் இல்லையோ, அவர்தான் மேலான புண்ணியன். அவர்தான் பவித்திரங்களுக்குள்ளே தூய்மையான வஸ்துக்களுக்குள்ளே மிக மிக தூய்மையானவர். அதனால தான் திருப்பாணாழ்வார் பாடினார், அமலனாதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன்னு பாடினார். அமலன்னு கொண்டாடுறார். அமலன்னா என்ன அர்த்தம்? தான் தூய்மையானவன். இது மட்டும் ஆச்சரியம் கிடையாது, தன்னை சேர்ந்தவர்களையும் தூய்மையாக ஆக்க வல்லவன். அவர் தூய்மையா இருக்கார். இப்போ ஒருத்தர் வெள்ளை வெள்ளையர்னு சட்டை போட்டுன்னு வந்தார், கொஞ்சம் சேர்த்து எடுத்து அவர் பேரில் அடிச்சேன்னா அவர் தூய்மையற்றவர் ஆயிடுவார். ஆனால் பகவான் எப்படிப்பட்டவர்னா அந்த சேறு பக்கத்தில் வந்ததுன்னா பகவானை போல அது தூய்மை ஆயிடுறது. அப்படி தன்னை சேர்ந்தவற்றையும் தூய்மையாக ஆக்க வல்லவராக அவர் இருக்கிறார். புண்ணியனாக அவரே இருக்கார். மேலான புண்ணியன் அவர்தான். அவரை காட்டிலும் ஒரு பெரிய புண்ணியம்ங்கிறது நமக்கு உண்டா? உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம்னு மேல தானே பாட போறா. அப்ப இந்த இடத்துல சொல்றா, நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். கொண்டாடினோம்னா பறைய கொடுக்க போறார் அவர், கைங்கரிய செல்வத்தை கொடுக்க போறார். கைங்கரியம் தான் நித்தியம், நித்தியமும் பிரார்த்தித்தே பெற வேணும் என்பர் பிள்ளைலோகாச்சாரியர். அப்படின்னா என்ன அர்த்தம்? கைங்கரியம் தான் நித்தியமானது, அதை கேட்டுண்டே இருக்கணுமா. ஸ்ரீமதே நாராயணாய நமஹான்னு சொல்றோம்னா என்ன அர்த்தம்? அந்த இருவருமான சேர்த்தியில எப்போதும் கைங்கரியம், எப்பவும் அந்த ரெண்டு பேருக்கும் கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கணும். தம்பதிகள், திவ்ய தம்பதின்னு சொல்றோமே, அந்த இரட்டை மிதுனம்னுவா, இரட்டை திவ்ய தம்பதி, பகவானும் பிராட்டியுமாகிற சேர்த்தி, அதுல எப்போதும் கைங்கரியம் வேணும்னு தான் கேட்கணும்.
அதை கேட்டுட்டே இருக்கணுங்கிறா. அப்ப நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். அப்படியே அந்த பெண்ணு உள்ள படுத்துட்டு இருக்கிறவ பதிலேதும் சொல்லலையா? பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. என்ன இப்படி தூங்குறாளே, கும்பகரணனையே ஜெயிச்சுடுவா போல் இருக்கே அப்படின்னா ஒருத்தி. உடனே இன்னொருத்தி உறக்க சொல்றா, உள்ள படுத்துட்டு இருக்கிற காதுல விழறா போல உறக்க சொன்னாள். ஓ, உங்களுக்கெல்லாம் தெரியாதா, கும்பகரணனுக்கும் அவளுக்கும் யார் நன்னா தூங்குறா பார்க்கலாமான்னு ஒரு பெரிய போட்டியே நடந்தது அப்படின்னா. இதெல்லாம் காதுல விழாதா போல அப்படியே கேட்டுட்டே இருக்கா உள்ளுக்குள்ள அவள். கும்பகரணனுக்கும் உள்ள படுத்துட்டு இருக்கிற இந்த அம்மனாய் சுவாமினின்னு ஒருத்திய சொன்னோமே, அவ ரெண்டு பேரும் ஒரு தடவை போட்டி போட்டுண்டா, யார் தூக்கத்துல பெஸ்ட்டுன்னு பார்த்துடலாமா அப்படின்னு சவால் விட்டுண்டு போட்டியை ஆரம்பிச்சுட்டா. சரி, தோற்றவர் ஜெயித்தவருக்கு என்ன கொடுக்கணும்னு கேட்கப்பட்டது. தோற்றவர் தங்கள் தூக்கத்தையும் பரிசாக தர வேண்டியதுன்னு முடிவு பண்ணிண்டா. இது எப்படி இருக்கு பாருங்க, ரெண்டு பேரும் தூங்கணும், யார் ஜெயிக்கிறாளோ ஜெயிச்சவருக்கு தோற்றவர் தங்களுடைய தூக்கத்தையும் பரிசா தரணும்னா, கும்பகரணனும் அந்த அம்மாவும் நன்னா தூங்கினா அந்த அம்மா கும்பகரணனையே ஜெயிச்சுட்டா, கும்பகரணன் தன்னுடைய தூக்கத்தையும் கொண்டு வந்து கொடுத்தான். ஏற்கனவே வசத்தியா தூங்கினாத்தான் கும்பகரணனையே ஜெயிக்க முடியும். இப்ப கும்பகரணனாலே பரிசளிக்கப்பட்ட தூக்கத்தையும் இவள் பெற்றிருக்கிறாள். அதனால தான் இந்த பெருந்தூக்கத்திலே அவள் இருக்கிறாள். பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும், ராமன் கும்பகரணனை கொன்றான்னு சொல்வதிலே ஆண்டாளுக்கு விருப்பம் இல்லை. ராமன் கூற்றம் யமதேவதையே வந்தா தர்ம தேவதையே வந்தா போல, எதிர்க்க மிருத்யு தேவதையே வந்தா போல ராமன் வந்து நின்றார். அவனா போய் விழுந்துட்டாங்கிறார். கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகரணனும் அவனா போய் விழுந்தா. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவா. ஊரெல்லாம் நல்லா தண்ணீர் பருகணும், தண்ணீரை உபயோகப்படுத்தணும்னு ஒருத்தன் போய் குளத்தை வெட்டினான்னா, அதுல போய் ஒருத்தன் குதித்து தன்னை மாய்த்து கொண்டான்னா, இது குளம் வெட்டினவனுடைய தப்பா? போய் விழுந்தவனுடைய தப்பாகத்தான் அது சொல்லப்படும். அதனால குளம் வெட்டினவரை தப்பு சொல்ல மாட்டாளோ இல்லையோ, பகவான் பேர்ல தப்பு இல்லை, இவனா போய் விழுந்துட்டான். உறங்குகின்ற கும்ப கண்ண உங்கள் மாய வாழ்வெலாம் இறங்குகின்றது இன்று கான் எழுந்திராய் எழுந்திராய். கம்பர் பாடுறார், கும்பகர்ணனை எல்லாம் எழுப்புறானாம். அவன் சொல்லிட்டானா, யாரும் எழுப்பாதீங்க, ரொம்ப நல்ல தூக்கத்தில் இருக்க, என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்கோன்னானா. அதுக்கு தான் எழுப்பிட்டு இருக்கோம், உனக்கு தூக்கம் ரொம்ப பிடிக்கும்னு தெரியும் எங்களுக்கு. உறங்குகின்ற கும்ப கண்ண உங்கள் மாய வாழ்வெலாம். ஒருத்தர் அரை தூக்கத்தில் இருக்கும்போது நீங்கள் என்ன வேணா பேசிவிடலாம், அவருக்கு அப்புறம் புரியாது இல்லையோ. அப்புறம் தான் பொறுமையாக வந்து கேட்பார், நேற்று ஏதோ ஒரு வார்த்தை சொன்ன நடுவில் எனக்கு கூட கொஞ்சம் சுருக்குன்னு தானா, நீ என்ன சொன்ன ஞாபகம் இல்லைன்வார். இல்லை இல்லை நான் தூங்குந்தாம்பா சொன்னேன், வேற ஒன்றும் சொல்ல. இப்படி தூங்கிட்டு இருக்கியாடா எரும மாடு மாதிரி, என்ன சொன்னாலும் காதில் விழாதான்னு அவர் கேட்டிருப்பார். ஆனால் அப்போ அவன் காதில் அது சரியாக விழுந்திருக்காது. அதுக்கப்புறம் அவன் சொல்லுவானோ இல்லையோ, நீ என்னமோ ஒரு வார்த்தை சொன்னாது எனக்கு இப்போ ஞாபகம் இல்லை, ஆனால் அப்போ என்னமோ என்ன இப்படி சொல்றியேன்னு கூட நான் நினைச்சேன் அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் சொல்லியே, எழுந்திருப்பா ரொம்ப நாழி எடுத்து உனக்கா எல்லாம் காத்துட்டு இருக்கான்னு தான் சொன்னோம் அப்படின்னு ஒரு சால்ஜாப்பு ஒரு பொய்யை சொல்லிடுவோம் இல்லையோ. இந்த பாட்டில் பாருங்க, உறங்குகின்ற கும்ப கண்ண உங்கள் மாய வாழ்வெல்லாம் இறங்குகின்றது இன்று கான் எழுந்திராய் எழுந்திராய். உங்க மாய வாழ்க்கை நீங்க தான் பெரியவான்னு நினைச்சிட்டு பெரிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்களோ இல்லையோ, அதெல்லாம் இன்னைக்கு முடிய போறது, சீக்கிரம் எழுந்துரு அப்படின்னு எழுப்புறாளாம். எழுப்புறவா.
அவன் கேட்டானா, எனக்கு நல்ல தூக்கம் வருது முடியலன்னா, கரங்கு போல வில் பிடித்த கால தூதர் கையிலே, இங்க கூற்றம்னு ஆண்டாள் போட்டாலும் இல்லையோ, அதை கொண்டு கம்பர் என்ன போட்டிருக்காரு பாருங்க, காலதூதர் கையிலே உறங்குவாய் உறங்குவாய் இனி கிடந்து உறங்குவாய். தூக்கம் உனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரிஞ்சதுனால தான் எழுப்புறோம். அண்ணா தம்பி ரெண்டு பேர் வந்திருக்கா, பார்க்கறதுக்கு காலதூதர்களை போல இருக்கா, அங்க போய் நின்றுட்டையானால் நிரந்தரமான தூக்கத்தை உனக்கு பரிசளிப்பார்கள், நீ கவலையே படாத அப்படின்னு எழுப்பி அனுப்புகிறார்களாம். அப்ப பண்டொரு நாள் கூத்தத்தின் வாய் விழுந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. கும்பகரணனுடையது துயில், உன்னுடையது பெருந்துயில். அவனே ஆச்சரியப்படும், இந்த மாதிரி கூட தூங்க முடியுமா அப்படின்னு அவனே கேட்கிற அளவுக்கு உன்னுடைய தூக்கம் இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே உள்ள இருக்கிற பெண் பிள்ளைக்கு அது அசஹ்யமா இருந்தது, சகிச்சுக்க முடியல. நம்மளை ஒரு பிரகலாதனோட ஒப்பிட்டா நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம், துருவனோட ஒப்பிட்டா சந்தோஷப்படுவோம், அர்ஜுனனோட ஒப்பிட்டா சந்தோஷப்படுவோம். நான் யாரையாவது பார்த்துட்டு சுவாமி தெரியுமோ இல்லையோ, அப்படியே துரியோதனனே அவர், துரியோதனனை பார்த்தா அவரை பார்க்க வேண்டாம். இப்போ பிரகலாதனை போல என்ன சந்தோஷப்படுவீங்க? பிரகலாதனுக்கு அப்பா தானே, யாரோ இரண்யகசிப்பு கிட்ட என்னென்ன குணம் இருந்தோ அத்தனை குணமும் நம்ம சுவாமி கிட்ட உண்டுன்னா இதுக்கு நீர் கொண்டாடவே வேண்டாம் சுவாமின்னா அவனை விட்டா வேற ஆள் கிடைக்கலையா நமக்கு? இப்படியா ஒப்பு சொல்றது? ஐயோ நான் இரண்யகசிப்புன்னு சொல்லிட்டேன்னா இரண்யகசிப்புனுடைய பிள்ளைய போலேன்னா அது கூட சரியா படும். இப்போ எதுக்கு இரண்யகசிப்பு பேரை எதுக்கு எடுக்கணும்? நேர பிரகலாதன்னா ஊர் உலகத்துக்கெல்லாம் தெரிய போறது. இந்த குழந்தை எப்படிப்பட்டவர்னா நம்ம இரண்யகசிப்புனுடைய பிள்ளையை போலேன்னா சரியா தான் சொல்லியிருக்கார், தப்பு ஒன்றும் கிடையாது. இப்போ சரியா சொல்லி இருந்தாலும் இரண்யகசிப்புனுடைய பேரை சொன்ன மாத்திரத்திலேயே நமக்கு முகம் அப்படியே சிரித்து போயிடாதா? ஒரு இடத்துல தப்பா செய்தி போட்டுட்டா, ஒரு செய்தித்தாளில் தப்பா ஒரு இன்னார் ஒருத்தர் உயிரோடு இருக்கார், அவர் இறந்து விட்டார்னு போட்டுட்டு அவர் இறந்து விட்டார் என்பதை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறோம்னு போட்டுட்டா. அந்த பேப்பரை அவரே பார்த்துட்டார், கோபம் வந்துருத்து அவருக்கு. நேராக அந்த அலுவலகத்துக்கு போனார். இந்த மாதிரி நீங்கள்லாம் போடலாமா? நான் உசுரோடு இருக்கும்போது நான் போயிட்டேன்னு போட்டிருக்கேளே, எத்தனை ஃபோன் கால்ஸ் தெரியுமா, எத்தனை பேர் வீட்டுக்கே வந்துட்டா தெரியுமா, இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான நிலைமையை எங்களுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு ஏற்படுத்திட்டீங்களே, பரவாயில்ல அப்போ இருக்கீங்களான்னு வேற கேட்டு போகிறாங்களே, இந்த மாதிரி கேட்டால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு அவர் சண்டை போட்டார். கவலைப்படாதீங்க சுவாமி, ஒரு மறுப்பு செய்தி போட்டு விடுகிறோம்னு சொல்லிட்டோம். அடுத்த நாள் என்ன போட்டா, அவர் இன்னமும் சாகவில்லை, உயிரோடு தான் இருக்கிறார் என்பதை ரொம்ப வருத்தத்துடன் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு போட்டா. அதுவும் தப்பு தானே. இப்போ அவர் இருக்கிறாருங்கிறத வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்னு சொல்றதா, அதை நேற்று தான் பிழை நடந்து போச்சு அப்படி என்னுடைய தகப்பனார் சொல்லுவார்னுட்டு ஒரு துணுக்கு இந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். யாரோ ஒரு பெரிய சங்கீத வித்வான் அவர் போயிட்டாராம், மிகப்பெரிய சங்கீத வித்வான் ஒருத்தர் போயிட்டார். போயிட்ட உடனே அவருக்குன்னு இரங்கல் கூட்டம் நடந்ததான். அடுத்தது அவருக்கு அடுத்தது மிகச்சிறந்த வித்வானா இருக்கிறவர் தலைமை தாங்கினார். அவர் வந்து உட்காந்துருக்கார். அறிமுகப்படுத்துறவர் சொன்னாராம், இந்த மாதிரி நம்மிடையே இருந்தார், மிகச்சிறந்த சங்கீத வித்வான் ஒருத்தர் இருந்தார், அவர் போயிட்டார், அடுத்தது இவர் தான்னாராம். அடுத்தது இவர் தான்னா நன்னா பாடுறதுல அவர் ஸ்தானத்தில் அவருக்கு அடுத்தது இவர் இருக்காரா, இல்லை போகிற வரிசையில் அவருக்கு அடுத்தது போகிறதுக்கு அவர் தயாராக இருக்காருன்னு அர்த்தமா? அப்போ பேசும்போது ஜாகிரதையாக பேசிட்டோம்னா அது அந்த மாதிரியான குழப்பங்கள்லாம் ஏற்படாதோ இல்லையோ. இல்லைன்னா சுக்குமி லகுதி இப்பிலின்னு ஆகி போயிடும். அது போய் எழுதி சுக்குமி குடு, அப்புறம் லகுதி குடு, இப்பிலி குடுன்னா கடைக்காரனுக்கு என்ன புரியும்? அதை போல இங்கே பண்டொரு நாள் கூத்தத்தின் வாய்விழுந்த கும்பகர்ணனும் தோத்துமுனக்கே பெருந்துயில் தான் தந்தானோன்னு சொன்ன உடனே அவளுக்கு தூக்கி வாரி போட்டுதான். அவன் எப்பேற்பட்ட ஒரு ராட்சச பயல் அவன், நம்மளை போய் அவனோட ஒப்பிட்டு பேசிட்டாளேன்னுட்டு எப்பவுமே தப்பான வார்த்தைகள் செவியிலே பட்டதென்றால் உடனே பகவானுடைய திருநாமங்களை நாம சொல்லணுமா. இப்போ சாலையில் போகிறோன்னா சொல்லிகிட்டே தான் போகணும்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஏன்னா என்னென்னமோ வார்த்தைகள்லாம் அவன் பேசுறதெல்லாம் காதில் விழுந்துட்டே இருக்குன்னா நம்ம பகவான் திருநாமங்களை சொல்லிகிட்டே போகணும். தப்பான வார்த்தைகள் செவிப்பட்டாலோ அல்லது யாராவது நம்முடைய ஆச்சாரியனை நிந்த பண்ணுறான்னு வச்சுக்கோங்க, காதை பொத்திக்கோ, அந்த இடத்த விட்டு போக முடியாத சூழ்நிலையா இருந்தா காதை பொத்திக்கோ, இல்லைன்னா எழுந்து போயிடுங்கிறா. எவ்விடத்துல நம்முடைய ஆச்சாரியன் நிந்திக்கப்படுகிறாரோ அந்த இடத்துல நாம இருக்கவே கூடாது, அதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ உடனே என்ன பண்ணா, கிருஷ்ண கிருஷ்ணன்னு சோம்பல் முறிச்சாளாம். இந்த கும்பகர்ணனோட ஒப்பிட்டு பேசின உடனே ஆற்ற அனந்தலுடையாய் கண்ணனுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டு அவள் சோம்பல் முறிக்கிறாள். அதை ஜன்னல் வழியா பார்த்த பெண்கள் சொல்றா, இவ சோம்பல் முறிக்கிறதே இவ்வளவு அழகா இருக்கு. ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே நீதான் சத்பாத்திரம். சத்பாத்திரத்துல தானே என்னைக்கு உயர்ந்த விஷயங்களை விநியோகம் பண்ணணும். ஓட்ட பாத்திரமா இருந்தா நழுவி போயிடாதா? இதைத்தான் ஆள வந்தார் ஸ்தோத்திர ரத்னத்துல பாடினார். பெருமானே பாத்திரமிதம் தயாயாக, நீ அனுகிரகம் பண்றதுக்கு தோதானவன் நான் தான். அனுகிரகம் பண்றதுக்கு நீ எப்படி தோதானவனோ அந்த அனுகிரகத்தை பெறுவதற்கு தகுதி படைத்து தோதாக இருக்கிறவன் நான் தான். என்னை விட்டுட்டா உனக்கு இன்னொருத்தன் கிடைக்க மாட்டாங்கிறார். பாத்திரமிதம் தயாயாக, உன்னுடைய தயையை பெறுவதற்கு சரியான பாத்திரமாக ஒரு கொள்கலனாக நான் தான் இருக்கிறேன், என்னை உபயோகப்படுத்திக் கொள்வாய். அப்ப அருங்கலமேனா ரெண்டு அர்த்தம் உண்டு. மிகச்சிறந்த ஆபூஷணமேன்றது ஒன்று, ஆபரணமேன்னு ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் சத்பாத்திரமேங்கிறது அர்த்தம். இப்ப ஆபரணம்னு எடுத்துக்கொண்டால் ஒருத்தனுக்கு ஆபரணமாவது எதுன்னா வாக்பூஷணம் பூஷணம்னா கேயூராணின பூஷயந்தி புருஷம். ஏதோ நம்ம நன்னா அலங்காரம் பண்ணிக்கிறதுனால நாம சிறந்தவர்களாக ஆகிவிடுவோமா? அணிகலன்களை அணிந்து கொள்வதாலே ஒருத்தர் ரொம்ப சிறந்தவர்னு சொல்லிவிட போகாது. எவரிடத்துல பேச்சில் இனிமை இருக்கிறதோ அவரே மிகச்சிறந்த பூஷணங்களை உடையவராக சொல்லப்படுகிறார். அப்ப பேசும்போது கனிவாக பேசுகை, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தத்துன்னு வள்ளுவ பெருந்தகை சொல்லுகிறார். அப்ப அந்த மாதிரி பேசுறதுங்கிறது முக்கியம். கபீர்தாசரும் சொல்றார், பேசும்போது எதிரில் இருக்கிற ஆசாமியினுடைய மனசுல இருக்கிற துன்பங்கள்லாம் போரா போல பேசு, உன்னுடைய வார்த்தைகளை அவனை குணமாக்கட்டுங்கிறார். அந்த மாதிரி வார்த்தைகளை நாம கை கொண்டோம் கையாண்டோம் பேசினோம்னு சொன்னால் உலகமே இன்புறும். மிருது வாக்கிய பிரதானேன சர்வே துஷ்யந்தி ஜந்தவஹா. மிருகங்கள் கூட நீங்கள் இனிமையா பேசினா மெய்மறந்து கேட்கின்றன. நடக்கிறதா இல்லையா? அப்பப்போ நிறைய வீடியோஸ்லாம் வரும் பாருங்க. நீங்கள் ஒரு சிங்கத்தினுடைய கூண்டில் போயிட்டு ஒருத்தி போய் அதுக்கிட்ட போய் ரெண்டு கையை நீட்டினா அது உள்ளுக்குள்ளே இருந்து அந்த ரெண்டு கையும் கொண்டு வந்து அவளை அரவணைத்து கொண்டு உச்சி மோந்து முத்தமிட்டு எத்தனை தன்னுடைய அன்பை பரிமாறுகிறது. சில பேர் அணிலுக்கு கொண்டு போய் தானியம் கொடுத்தா அணில் ஓடி வந்து கையில் உட்காந்து சாப்பிட்றது.
பொதுவாக அணில்ங்கிறது நீங்கள் பக்கத்தில் போனாலே ஓடி போயிடும். அந்த அன்புங்கிறது இருக்க பாருங்க, அந்த வைப்ரேஷன் இருக்கே. இதுக்கு ஒரு கதை சொல்லுவா. வெளிநாட்டுல எல்லாம் ஒரு விசேஷமான ஒரு பறவை உண்டு, எனக்கு அதோட பேர் மறந்து போச்சு. ஒரு பறவை ஒருத்தர் போய் தியானம் பண்ணுறாராம். கடற்கரையில் போய் உட்காந்து, பெங்குயின் இல்லை வேற ஏதோ ஒன்று, அது பெங்குயின் பறவையில் வருமானு எனக்கு தெரியல, வேற ஏதோ ஒன்று இருக்கு பாருங்க. அவர் போய் தியானம் பண்ணுவாராம். அவர் தியானம் பண்ணினா அவரை சுற்றி எப்பவும் வந்து அந்த பறவைகள்லாம் உட்காந்துக்குமா. சாதாரணமாக ஒருத்தர் பக்கத்துலையும் வராதான், இவர் பக்கத்துலேயே வந்து உட்காந்துட்டு இருக்குமா. இதை ஒரு பிள்ளையாண்டான் பார்த்துட்டே இருந்தான். அவனுக்கு ரொம்ப நாளாக ஒரு பறவையாவது பிடிச்சின்னு போய் வளர்க்கணும்னு ஆசை. அவன் போனாலே பறந்து போய்டுறது. அந்த பிள்ளை வந்து இவர்கிட்ட சொன்னானா, குருவே நீங்கள் போய் தியானம் பண்ணும்போது நான் பார்த்துருக்கேன், அந்த பறவைகள்லாம் அனாயாசமாக வந்து உங்கள் தோள்கள்லையும் உங்கள் மடியிலையும் உங்கள் தலைமையிலையும் உட்கார்றதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். நீர் அதெல்லாம் சட்டை செய்யாமல் தியானம் பண்ணுறதையும் நான் பார்த்துருக்கேன். எனக்காக ஒரு சின்ன ஒத்தாசை பண்ண முடியுமா? நான் நல்லவன் தான், பறவைகளை துன்புறுத்துறவன்லாம் கிடையாது. அதில் ஒரே ஒரு பறவையை நீங்கள் பிடிச்சின்னு வந்து எனக்கு தர முடியுமா? மடியில் உட்காரிச்சு பிடிச்சிட்டிங்களா ரொம்ப ஈஸியாச்சே, என்கிட்ட கொடுத்தா நான் நல்லா பராமரிக்கிறேன், எனக்கு ஆசையாக இருக்க வளர்க்கணும்னு. அந்த பிள்ளை கேட்டது ரொம்ப கனிவாக கேட்டது, இவருக்கு பிடிச்சி போச்சு. இந்த ஆசான் என்ன சொன்னார், நாளைக்கு தியானம் போச்சே நான் உனக்கு கொண்டு வந்து தரேன், நீ கவலையே படாதே அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்த நாள் போய் அவர் தியானத்தில் உட்காந்தார் பாருங்கோ, சில பறவைகள் பக்கத்தில் வரா போல வந்ததாம், எல்லாம் விலகி போயிடுத்து, கிட்டவே வரலேங்கிறா. அவர் வெறுங்கையோட போனார். ஏன் அவன் கேட்டா அவர் சொல்றார், இன்னைக்கு என்னன்னே தெரியல, என்னை பார்த்தாலே பறவைகள் எல்லாம் ஓடி போச்சு. நீங்கள் என்ன மனசுல நினைக்கிறீர்கள் என்பது வரைக்கும் தெரிந்து கொள்ளக்கூடிய சாமர்த்தியம் அந்த பறவைகளுக்கு உண்டுங்கிறார். பறவைகளை தான் நல்லா தெரிஞ்சுட்டு இருக்கு. மனசுல நம்மளை பிடிக்கணுங்கிற எண்ணம் இருக்குன்னு சொன்னால் அந்த எண்ணங்கள் இருக்கு பாருங்க, அது அதிர்வலைகளாக எண்ண வலைகள் வெளியிலே புறப்பட்டு அந்த பறவைகளுக்கு ஏதோ ஒன்றை உணர்த்தி இருக்கின்றன. அதனால் அந்த பறவைகள் என்ன செய்கின்றன, இவர்கிட்ட இன்னைக்கு போனா ஆபத்துன்னு தெரிந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஆபத்தை தவிர்ப்பதற்காக வேண்டி அவைகள் விலகி செல்கின்றன. அப்ப இனிமையா பேசினாலோ அல்லது இனிமையாக பழகினாலோ அன்பை நாம் பரிமாறினோம்னு சொன்னால், உள்ளார்த்தமான உள்ளன்போடே நாம் பழகினோம்னா மிருகங்கள் கூட மயங்குகின்றன. உங்களுக்கு இன்னொரு கதையும் சொல்றேன். ஒருத்தர் ரெண்டு பக்கம் ரெண்டு செடியை நட்டார். ரெண்டு செடியை ரெண்டு பக்கம் நட்டார். நித்தியமும் ரெண்டுத்துக்கும் தண்ணீர் பாய்ச்சுகிறார், தண்ணீர் ஊற்றுகிறார். ஒரு செடிக்கு தண்ணீர் ஊற்றும் போது நெகட்டிவ் தாட்ஸு, நெகட்டிவ் வார்த்தைகள் இதையே பேசுவாராம். இந்த உலகமே ஒன்றும் சரி கிடையாது, எல்லாம் ரொம்ப மட்டமாக இருக்கான், உலகமே தாழ்ந்தது, அவன் இப்படி இவன் அப்படி, தப்பான வார்த்தைகள் என்னென்ன உண்டோ கெட்ட வார்த்தைகள் உண்டோ எல்லாம் சொல்லித்தான் தண்ணீர் ஊற்றுவாராம். இந்த பக்கம் தண்ணீர் ஊற்றும் போது அத்தனை கொண்டாடி பேசுவார். சில ஸ்தோத்திரங்களை எல்லாம் சொல்றார், ஸ்லோகங்களை எல்லாம் சொல்றார், பெருமானுடைய குணங்களை எல்லாம் எடுத்து சொல்றார். ஒரே அளவு தண்ணீர் தான், ஒரே மாதிரியான செடிகள் தான், இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று, ரெண்டு செடிக்கும் தண்ணீர் ஊற்றுகிறாரா. இந்த செடி ஓஹோன்னு வளர்ந்ததான், அது அப்படியே பட்டு போச்சு, வாடி போச்சான். ஏன்னு கேட்டால் அப்புறம் தான் கண்டுபிடிச்சிருக்கா. இதெல்லாம் நிஜமாவே ஆராய்ச்சி பண்ணி சொல்லி வச்சிருக்கா. ஏன் அப்படின்னால் அந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டு அதற்கு தண்ணீர் ஊற்றப்படும் போது அதெல்லாம் கேட்கிறது. தாவரங்கள்ங்கிறது என்ன, போன ஜென்மத்தில் சில பல பாபங்களை மனிதன் செய்திருக்கிறான்னு சொன்னால், பலர் செவி கூசும்படியான வார்த்தைகளை எல்லாம் ஒருத்தன் பேசியிருக்கிறான்னால் அடுத்த பிறவியில் அவன் தாவரமாக பிறப்பான்கிறான். தாவரமாக பிறந்திருக்கான், வெளிப்படுத்த முடியல, அவன் என்ன நினைக்கிறாங்கிறத அவனால் வெளிப்படுத்த முடியாத சூழ்நிலையில தான் அந்த ஜீவன்கிறது உள்ள இருக்கு. அவன் இந்த வார்த்தைகள் எல்லாம் செவியிலே பட்டு அந்த செடியே வாடி போச்சுன்னா, அப்போ இனிமையான வார்த்தைகளை எப்போதும் சொல்வதற்கு நாம் பழகி கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு சிறப்பை தரும்.
பெருமையை தரும். ஆற்றவனந்தலுடையாய் அருங்கலமே, நீ அருமையான சத்பாத்திரமாச்சே, வாக்பூஷணம்ங்கிற பெரிய பூஷணம் உன்னிடத்திலே உண்டு, நீயே சிறந்த ஆபரணம் என்ன தகுந்தவள், நீயே சிறந்த சத்பாத்திரம் என்ன தகுந்தவள். இப்போ நாங்கள்லாம் கண்ணன் கிட்ட போனோம்னா கண்ணன் என்ன கேட்பார்? நான் அனுகிரகம் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன், ஆனா ஒரு நல்ல சத்பாத்திரம் இருந்தா தான் அதை பிடிச்சிக்கிறதுக்கு அப்படின்னு அவர் கேட்பாரு. எங்களுக்குன்னு வாய்ச்ச சத்பாத்திரமே நீதான், அதனால நீ உடன் வர வேண்டும் என்று அழைப்பதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. ஆற்றவனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திற. அவ தரக்கறேன்னு ஓடி வந்தாளாம். வெளியில இருக்கிறவா சொல்றா, கண்ணனோட கூடி இருந்திருப்ப, அவனோட கொஞ்சி குலாவி கொண்டு இருந்திருப்பாய், அதனால உன்னை நீ நன்னா அலங்காரம் பண்ணிண்டு வா. அவ ஏற்கனவே சொல்லிட்டா, இங்க கண்ணன் இல்லை, நாமெல்லாம் தேடித்தான் போக போறோம்னு எல்லாம் சொல்லியாச்சு. இருந்தாலும் கடைசியிலையும் ஒரு வார்த்தை சொல்றா பாருங்க, நீ கண்ணனோட சேர்ந்து இருந்திருப்ப, அதனால ஆடை அணிகலன்களை எல்லாம் சரி பண்ணி கொண்டு வா, தாரை வந்தார் போலே வாராதே அப்படின்னு வியாக்கியானம். அது என்ன தாரை வந்தார் போலேன்னா, வருஷா காலம் 4 மாசம் மழைக்காலம், அந்த 4 மாசமும் பகவான் ஒரு பர்வத்தத்துல தங்கி இருந்தார். அதனால சுக்ரீவனிடத்துல என்ன சொல்லிட்டார், 4 மாசம் மழைக்காலம் முடியட்டும்பா, அப்புறமா தேடலாம் சீத்தையை, ஏன்னா இப்போ போய் தேட முடியாதுன்னு சொல்லிட்டார். சுக்ரீவன் 4 மாசத்துக்கு அப்புறமும் வரல. ராமனுக்கு கோபம் வந்துடுத்து, லக்ஷ்மணனை அழைச்சார். லக்ஷ்மணா நீ நேர போ, சுக்ரீவன் கிட்ட வேற ஒன்றும் சொல்ல வேண்டாம், வாலி போன வழி கதவு இன்னும் திறந்தே தான் வச்சிருக்கேன்னு மட்டும் சொல்லிட்டு வான்னு அனுப்பிச்சார். லக்ஷ்மணன் இவரே இத்தனை கோபத்துல சொல்லியிருக்கான்னா அவனுக்கு எவ்வளோ கொண்டாட்டமா இருக்கும் லக்ஷ்மணனுக்கு. அவரே கோபப்படுறவர் தான். இன்னும் ராமனே பச்சை கொடி காண்பிச்சா போல நான் கோபமா இருக்கேன்னு சொல்லுன்னா, அண்ணா உன் கோவம்லாம் என்ன, நான் போய் காட்டுறேன் பார் அப்படின்னுட்டு போனான் லக்ஷ்மணன். ஹனுமான் நன்னா தெரிஞ்சுன்னுட்டார். சுக்ரீவனுக்கு நல்ல வார்த்தைகள்லாம் சொன்னார், நீ பண்றது தப்பு, ராமனுக்கு கோபம் வந்துருத்து பாருன்னு எல்லாம் சொன்ன உடனே கெட்டிக்காரத்தனமா என்ன பண்றார், தாரையை முதல்ல வெளியில அனுப்புறார். அவ அப்பத்தான் சுக்ரீவனோட உட்காந்து பேசிட்டு இருந்திருக்கா, ஆற தழுவி கொண்டிருந்திருக்கிறாள். அப்படியே தன்னுடைய ஆடை அணிகலன்லாம் சரி பண்ணாத வந்து கதவை திறந்தா பாருங்க, லக்ஷ்மணன் உடனே தலையை குனிஞ்சுட்டாராம். ஒன்றும் இல்லை அண்ணா சொல்லிட்டு வர சொன்னார், இன்னும் வரவே இல்லையே சுக்ரீவன். பாருங்க அவர் வந்ததில் அதே சுக்ரீவன் வந்திருந்தான்னு சொன்னா நடந்திருக்கிற விஷயமே வேற. கெட்டிக்காரத்தனமா தாரை அனுப்பவே என்ன அடுத்து ஒரு பெண் பிள்ளை, அதுவும் தன்னை சரியாக அலங்கரித்து கொள்ளாத நிலையிலே தன் எதிரிலே வந்திருக்கக்கூடிய பெண் பிள்ளை, அவன் லஜ்ஜப்பட்டுட்டான் பார்க்கறதுக்கு. தலையை குனிஞ்சுன்னு இம்மா வர சொன்னார், சீக்கிரம் வந்து பார்க்க சொல்லுங்க அவரை, வந்து ரொம்ப கோபமா இருக்கார் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு போனார்னால், அந்த தாரையை போல நீ வெளில வந்துடாதே, உன்னை நன்கு அலங்கரித்து கொண்டு வா என்று அழைப்பதாக இன்றைய பாசுரம் அமைந்திருக்கிறது. ரொம்ப ஆச்சரியமான பாசுரம். சித்த சாதன நிஷ்டை, பெருமானையே உபாயமாக அத்தியவசித்திருக்கும் அவளான ஒரு பெண் பிள்ளை, அந்த உறுதிப்பாட்டோடே இருக்கும் அவளான ஒரு பெண் பிள்ளை உணர்த்தப்பட்டாள். அவளே சுவாமினி, அவளே அருங்கலம் என்று கொண்டாடத் தகுந்தவள், இந்த கோஷ்டிக்கே ஒரு சிறந்த அணிகலன் போலே விளங்குபவள். நாளைய பாசுரத்திலே எழுப்பப்படுகின்ற பெண் பிள்ளை செல்வப் பெண்டாட்டின்னு சொல்லப்படுகின்றாள். அவளுடைய தன்மை யாதுங்கிறத நாளைக்கு சொல்லுகிறேன். அவசியம் வந்திருந்து நடத்தி தர பிரார்த்தனை. இன்றைய பாசுரத்தை அனைவரும் சேர்ந்து அனுசந்திக்க வேணுமாய் கேட்டுக்கொண்டு அமைகிறேன் அடியேன். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்றவம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய் முடிநாராயணன் நம்மால் போத்த பரதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூத்தத்தின் வாய் விழுந்த கும்பகரணனும் தோத்து முனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆத்தவனந்தலுடையாய் அருங்கலமே தேத்தமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய்.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.